தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். சவூதி அரேபியாவில் கோடை காலம் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. குவைத் அமீர் ஜனநாயக செயல்முறையை மாற்றியமைக்க அரசியலமைப்பை இடைநிறுத்துகிறார். விரிவான செய்திகள். சவூதி அரேபியாவில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இந்த ஆண்டின் கோடை காலம் தொடங்கும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. என் எம் சி முன்னறிவிப்பின்படி கிழக்கு மற்றும் மத்திய நகரங்களில் வெப்பநிலை உயரும். நாட்டில் கோடையில் சராசரி மழைப்பொழிவை விட அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என் எம் சி செய்தி தொடர்பாளர் ஹுசைன் அல் கஹ்தானி, வரவிருக்கும் கோடை காலத்தில் மிகவும் வெப்பமான நிலைகளை ஆரம்ப குறிகாட்டிகள் சுட்டிக்காட்டுகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த வாரம் முதல் வசந்த காலத்தின் முடிவில் வெப்பநிலை உயரத் தொடங்கியது. சவூதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை மற்றும் மணல் புயல் காரணமாக வானிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன. குவைத்தின் தேசிய சட்டமன்றத்தை கலைத்து சில அரசியலமைப்பு சட்டங்களை நான்கு ஆண்டுகள் வரை இடைநிறுத்த குவைத் அமீர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah உத்தரவிட்டார். முழு ஜனநாயக செயல்முறை திருத்தம் நிலுவையில் உள்ளது. குறைந்த இழப்புகளுடன் இந்த நிலைமைகளை எவ்வாறு வழிநடத்துவது என்பதற்கான வழிகாட்டுதலை வழங்க மீண்டும் மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக அமீர் வெளிப்படுத்தினார். நாட்டை பாதுகாப்பதற்கும் அதன் உயர் தேசிய நலன்கள் மற்றும் வளங்களை பாதுகாப்பதற்கும் வேறு வழியில்லை என்பதால் நாட்டை காப்பாற்ற இந்த கடினமான முடிவு அவசியம் என்று அமீர் விளக்கினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்து ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு மூன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறுக்கும் விற்கப்படுகிறது. நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.